ரொம்ப இணக்கமாக பயன் பயணித்த முன்னாள் முதலவோ பன்னீர்செல்வன் வந்து இப்ப வந்து சொல்லிருக்காங்க திமுக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது பல கட்சிகள் தவறி கிடப்பதால் வந்து சுதந்திரம் இந்தியாவில் ஒவ்வொருத்தருக்கும் கருத்து சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது நாங்கள் என் சொல்கிறது நாங்க வந்து எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் இது எங்களுடைய கருத்து சார் டிடிவி நோய்கர்னா சார் இந்த மாதிரி தாதேகா வந்து ஏடிமி கூட போனால் பாஜகவை கைவிட்டு விடுவார் அப்படின்றாரு நான் இப்போ ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதில்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து கணிப்பு இருக்கும் ஒவ்வொருத்தருடைய சொந்த சொந்த கருத்துக்கள் இருக்கும் அவர்களுடைய கருத்து அவங்களை சொல்றாங்க ஆனால் தேர்தல் முடிந்த பிறகுதான் அதனுடைய விஷயங்கள்லாம் தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமா ஆட்சி அமைக்கும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு எவ்வளவு மக்கள் விரோத அரசா இருக்குது கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போயிட்டாங்க கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாராயங்குடித்து இறந்து போயிட்டாங்க பாலியல் வன்கொடுமை பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைகள்லாம் ரோட்டில் தனியாக நிற்க முடியல யாருடைய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி யார் முதலமைச்சர் மதிப்புக்குரிய நமது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்க சட்டம் ஒழுங்கு எங்க எங்க சரியா இருக்கு எல்லா போலீஸ் நிலையத்திலையும் வெடிகுண்டு பெட்ரோல் குண்டு வீசுகிறாங்க எங்கே நல்ல நிகழ்வுகள் நடைபெறுகிறது பெண்களுக்கு எதிரான போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு இதெல்லாம் தெரியாமல் சில தலைவர்கள் சில கருத்துக்களை சொந்தமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் யாருக்கு வாக்களிக்க வேண்டியது தீர்மானித்து விட்டார்கள் தேசிய கூட்டணி உறுதியாக ஆட்சி இந்த இடத்துல சொல்லணுமாங்கிறது வேற விஷயம் இருந்தா கூட நாற்பத்தோரு உயிர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை விஜயுடைய உயிருக்கு பாதுகாப்பு அங்கே இருக்குமாங்கிற சந்தேகம் இருக்கு எல்லார் மனதிலையும் ஏன்னா அவர் போனால் அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் அதனால ஒருவேளை அப்படி ஒரு பயத்தில் இருந்திருக்கலாம் உங்களோட ரொம்ப இணக்கமாக பயன் பயணித்த முன்னாள் முதல் ஓ பன்னீர்செல்வம் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்காங்க திமுக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு பல கட்சிகள் சுதந்திரம் கிடப்பதால் வந்து சொல்லியிருக்காங்க சுதந்திர இந்தியாவில் ஒவ்வொருத்தருக்கும் கருத்து சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு நாங்கள் சொல்றது இல்லைன்னா நாங்கள் வந்து எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் இது எங்களுடைய கருத்து சொன்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து கணிப்பு இருக்கும் சொந்த கருத்துக்கள் இருக்கும் அவர்களுடைய கருத்து அவங்க சொல்றாங்க ஆனால் தேர்தல் முடிந்த பிறகுதான் அதனுடைய விஷயங்கள்லாம் தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமா ஆட்சி அமைக்கும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு எவ்வளவு மக்கள் விரோத அரசா இருக்குது கரூர்ல நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போயிட்டாங்க கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாராயங்குடித்து இறந்து போயிட்டாங்க பாலியல் வன்கொடுமை பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைகள்லாம் ரோட்ல தனியா நிக்க முடியல யாருடைய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி யார் முதலமைச்சர் மதிப்புக்குரிய நமது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்க சட்டம் ஒழுங்கு எங்க எங்க சரியா இருக்கு எல்லா போலீஸ் நிலையத்திலும் வெடிகுண்டு பெட்ரோல் குண்டு வீசுறாங்க எங்க நல்ல நிகழ்வுகள் நடைபெறுகிறது பெண்களுக்கு எதிரான போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு இதெல்லாம் தெரியாம சில தலைவர்கள் சில கருத்துக்களை சொந்தமா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க ஆனால் நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் யாருக்கு வாக்களிக்க வேண்டியது என்று தீர்மானித்து விட்டார்கள் இன்னைக்கு மாமன்னாளுடைய பூமி சிவகங்கை சீமையிலிருந்து சொல்கிறேன் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைச்சர்கள்